தூங்கி எழுந்துட்டு விடிய காலையில் சேர்ந்து இருந்தீங்கன்னா நல்லபடியாக குழந்தை பிறக்கும். இது வந்து டூஸில் ஃபஸ்ட்டு. எந்த சீசனோ அந்த சீசனுக்கு ஏற்ற காஸ்டியூம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். நம்ம எப்பயுமே ஜீன்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. நம்ம நாட்டுக்கு ஏற்ற சீதோஷ்ண நிலைக்கு அது கிடையாது. வேணா ஒரு வேளை வெளியே போகிறீங்க, லாங் டிரைவ் போகிறீங்க, பனி காலத்தில் போகிறீங்க, மலைக்கு போகிறீங்கன்னா பண்ணலாம், அது அந்த இடத்துக்கு தேவை. பட் நம்ம ரெகுலர் வேருக்காக வந்து நம்ம ஜீன்ஸு அந்த மாதிரி ஆடைகள் வேணாம். ஸோ காட்டன் வேர்ஸ் போடுங்க. முடிந்த அளவுக்கு பாரம்பரிய உணவுகளை எடுத்துக்க பாருங்கள். பாரம்பரிய உணவுகள் அப்படின்னா என்னென்னா, களி கேப்பை அப்படிக்கு சொல்லலை நான். மரபரக அரிசிகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மரபரக அரிசிகள் எடுத்துக்கோங்க. பூங்கார், குடவாழை, இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி அரிசிகள்லாம் இருக்குது. ரொம்பவே அற்புதமாக வேலை செய்யும். எதுக்குன்னா நம்மளோட குடலை சுத்தப்படுத்தும். குடல் சுத்தமானாலே ரத்தம் சுத்தமாகும். ரத்தம் சுத்தமானால் கர்ப்பப்பையும் இன உறுப்பும் இதுவாக இருந்தால் நமக்கு வந்து அது சுத்தமாகும். முடிஞ்ச அளவுக்கு organic ஃபுட் சாப்பிடுங்க. நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம் வெறும் அலோபதி மெடிசனில் தான் விஷம் இருக்குது அப்படின்னு பேசுகிறோம். பட் அப்படிலாம் கிடையாது. அதை விட அதிகமான விஷம் வந்து நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்குது. நம்ம சுவாசிக்கிற காற்றுலையும் இருக்குது, தண்ணிலையும் இருக்குது. பட் அதை அவாய்ட் பண்ண முடியாட்டி அட்லீஸ்ட் ஃபுட்டையாவது கொஞ்சம் நல்ல ஃபுட்டாக பார்த்து கம்பல்சரி சாப்பிடுங்க. கணவன் மனைவி வந்து ரொம்ப நான் சே குழந்தை பெற்றுக்கணும் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு நினச்சி சேராவே சேராதீங்க. அப்படி சேர்ந்தா குழந்தை கன்சீவ் ஆகிறது ரொம்ப லேட் ஆகும். நார்மலாக அன்னோன்யமாக இருங்க. ஒரு ஹாப்பியாக அவங்க கூட எந்த கான்ட்ரவர்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்லாமல் அன்பாக இருங்க. அன்பாக இருந்தீங்கனாலே தானாக சீக்கிரமாக கன்சீவ் ஆகிடுவீங்க. அதுதான் முக்கியமான விஷயம்.